ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்திவேல் ஆலேஸ் வினோத்குமார் மகாலிங்கம். இப்போது ஆக்சுவலாக கொச்சின்லேருந்து வந்துக்கிட்டு இருக்கேன். ஓகே, கொச்சின் டு கோயம்புத்தூர். எல்லாரும் நினைக்கலாம் இவ்வளோ நாள் லைவ் போடல, இப்போ எதுக்கு இவன் லைவ் போடுறான்? ஓகே, பட்டு என் கண்ணு, என்னோட முடி, இல்லை டயர்டை வச்சிருக்க வச்சு நான் குடிச்சிருக்கேன்னு கூட எல்லாரும் கமெண்ட் பண்ணலாம். பட் அதோட உண்மையான நிலைமை ஆக்சுவலாக ஃபைவ் டேஸ்க்கு முன்னாடி எனக்கு வந்து மைல்டு அட்டாக். ஓகே, தொடர்ந்து பயணம் பண்ணாலும் தொடர்ந்து ப்ரெஷர் அனுபவிச்சனாலும் எனக்கு மைல்டு அட்டாக் வந்துருச்சு. ஸோ அதையும் பொருட்படுத்தாமல் இப்போது ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு டேப்லெட்டை போட்டுக்கிட்டு நான் எடுத்துக்கிட்ட லட்சியத்தில் நான் முன்னேறுன்றதுக்காக எல்லா விஷயத்துக்காகவும் நான் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். ஓகே, ஸோ இதை யார் தப்பாக எடுத்துக்கிட்டாலும் நான் கவலைப்பட போகிறதில்ல. யார் என்னை கமெண்ட் பண்ணாலும் தப்பாக எடுத்துக்க போகிறோம். ஏன்னா நிறைய ஃபேக் ஐடி எல்லாமே உருவாகிட்டு இருக்கு. அவங்க கமெண்ட் போட்டுக்கிட்டு இருக்காங்க, எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் எதை பற்றியும் ஆன்சர் சொல்ல நான் இப்போதைக்கு மனநிலையிலும் எதுலேயுமே இல்லை. சரியா? இப்போ இந்த லைவ் கூட எதுக்குன்னா, என்னையை நம்பி எஸ்டிஜிஸை நம்பி இருக்கிற கோட்டான கோடி மெம்பர்ஸ்க்காக தான் இந்த லைவ். உங்கள் லீடர்ஸ், நீங்கள் யாரை நம்பி சேர்ந்தீங்க, அவங்கெல்லாம் உங்களுக்கு சொல்கிறாங்களா, எதுவும் செய்கிறாங்களா, எதுவும் I don't know. Okay, but என்னோட மேனேஜிங் ட்ரஸ்டி இன்ன வரைக்கும் ஹார்ட்ஃபுல்லாக உங்களுக்கும் எனக்கும் உண்மையாக இருக்காங்க. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. I tell you later again, managing trustee. அது நீங்கள் யாரை நம்பி சேர்ந்தீங்க, எதை வச்சு சேர்ந்தீங்க, இன்ன வரைக்கும் எனக்கு தெரியாது. ஓகே, சில நபர்கள் ஓப்பனாக சில விஷயங்களை பேசிடலாம்.
இந்த லைவ்ல சில நபர்கள் இப்போ நம்ம எஸ்டிஜிசிக்கு சம்மந்தமே இல்லாதவங்க நான் எஸ்டிஜிசியில் சம்மந்தம் இருக்கேன்னு சொல்லி நிறைய ஃபோர்ஜரி வேலையை நிறைய பேரோட பாவப்பட்ட மக்களோட பணத்தை ஏமாத்திட்டாங்க. எஸ்டிஜிசி இந்த நிமிஷம் வரைக்கும் எப்போ உங்களுக்கு அந்த டாக்குமெண்ட் சார்ஜஸ் தாண்டி எந்த ஒரு சார்ஜும் எதுவுமே சார்ஜ் பண்ணல. இன்னைக்கு வரைக்கும் புதுசாக சேர்றவங்களுக்கு மட்டும்தான் சார்ஜ் பண்ணுது. அதுவும் இருபதினாயிரம் ரூபாய், ஐயாயிரம் ரூபாய் உங்கள் ஐடி, ஐயாயிரம் ரூபாய் உங்களை லைஃப் டைம் ட்ரஸ்டியோட இது, பத்தாயிரம் ரூபாய் கருப்புசாமி ட்ரஸ்டோட லைஃப் டைம் ட்ரஸ்டியோட சந்தா. இதுக்கு மட்டும்தான் சார்ஜ் பண்ணுது. ஓகே, வேற எதுலையும் சார்ஜ் பண்ணல. என்னால் ரொம்ப முடியல. இன்னைக்கு வரைக்கும் நான் வந்து சாப்பாடு சாப்பிட்டு தொண்ணூறு நாள் ஆகுது. ஒன்லி நீகாராகம் மட்டும்தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். நீகாராகம் சாப்பிட்டு கூட உங்களுக்காக நான் இன்ன வரைக்கும் கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். காரணம், எஸ்டிஜிசியை நம்பி வந்தவங்க யாரும் ஏமாந்துடக்கூடாதுன்ற ஒரே காரணத்தினால உங்களுக்காக டாக்டர் சொன்னதை மீறி கூட ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஓகே, இப்படியே சென்ட்ரல் கவர்மெண்ட் போய் கூட சண்டை போட்டு வந்தாச்சு, எல்லாமே பண்ணிட்டு வந்தாச்சு. இன்னைக்கு வரைக்கும் ஒர்க்கு ஸ்மூத்தாக போய்கிட்டு இருக்கு. ஆனால் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த டீமில் இது பண்ணிட்டாங்க, அந்த இது இந்த டீமில் எனக்கு இது பண்ணிட்டாங்க, அதை பண்ணிட்டாங்க. எந்த டீமை பற்றி பேசுறதுக்கு எனக்கு அருகதை கிடையாது. அவங்க டீமில் என்ன நடக்குதுன்னு கூட எனக்கு தெரியாது. ஓகே, என் டீமில் என்ன நடக்குதோ, my team, what happened in today or this till now. ஓகேண்ணா? ஸோ என் ஹெல்த்து கூட நான் வந்து எடுத்துக்காம உங்களுக்காக I am working too hard and I get out of my sleeping also. என்னோட தூக்கத்தை கூட நினச்சி பார்க்காம நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி உங்களுக்காக நான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இப்போது நான் பேசுகிற வீடியோ எடுத்து கூட நான் வந்து சரக்கு அடிச்சுட்டு பேசுவேன்னு சொல்லுவாங்க, எப்படி வேணால் பேசுவேன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நான் டேப்லெட் போட்டுக்கிட்டு இருக்கேன், பவர்ஃபுல் டேப்லெட், சரியா? அதனால் என் கண்ணு ரெண்டும் சொக்கும். என்னோட ஹெல்த்தை பற்றி எனக்கு தான் தெரியும். ஓகே, என்னோட ஹெல்த்து எப்படி போனாலும், ஏன் விடிஞ்சா I have can death, நான் இறந்தாலும் எஸ்டிஜிசியில் இருக்கக்கூடிய ஒரு நபர் கூட ஏமாற மாட்டாங்க. Okay, tomorrow I can I can death, S T G C can one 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 number, not for cheating. This is my promise I will give you. Okay, நாளைக்கு நான் இறந்தாலும் எஸ்டிஜிசி நம்பி இன்வெஸ்ட் பண்ண யாரும் ஏமாற மாட்டாங்க. I I given an promise. Don't forget this word. Okay, உங்களுக்காக தான் நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் ஒரு ஆளா, சரிங்களா? நான் நல்லா இருக்கேன், நல்லா இல்லை, நாளைக்கு நான் செத்து போறேன், அது வந்து ஆண்டவனோட சிச்சை, ஓகேங்களா? பட் எங்க கருப்புசாமி ட்ரஸ்ட்டை நம்பி வந்தவங்களும் எஸ்டிஜிசியை நம்பி வந்தவங்களும் நல்லா இருக்கும், எப்பயுமே நல்லா இருப்பீங்க, இனிமேலும் நல்லா இருப்பீங்க. Don't forget this word. Okay, என்னால் ரொம்ப நேரம் பேச முடியாது. ஸோ இப்போதைக்கு உங்களோட லீட்ரு சில பேர் சொல்கிறாங்க, லீடருங்க வந்து எங்களுக்கு இது பண்ணுறாங்க. அது என்றைக்குமே மெம்பர்ஸுங்களுக்கு என் ட்ரஸ்டில் இருக்க லீடர், மேனேஜிங் ட்ரஸ்டி யாரும் சீட்டிங்கோ துரோகமோ பண்ண மாட்டாங்க. நாளைக்கு நான் செத்தா கூட I can get the death, not cheating for my members, for my leaders. I can trust my leaders. Okay, bye.